Taste Daily. Taste the Daily.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே,
நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா.
வாழ்வது கண்ணீரிலே.
ஆமாம்மா.
ரூபாய்க்கு கேஸ் இருந்தது, 500 ரூபாய் வந்தது, 600 ரூபாய் வந்தது, 800 ரூபாய்
500 ரூபா கேஷ் 600 ரூபா ஆயிடுச்சு.
200 ரூபாய் வந்தது.
ஆமா
கேஸே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
கண்ணீரில் உப்பிட்டு நீரிட்டு களையத்தில்.
அதுக்காகத்தாம்மா. சரி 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 சரிம்மா. 6,90,000 கோடி 5 வருஷத்துல கட்டி இருக்கிறோம் மத்திய அரசு. யார் தமிழ்நாட்டிலே எந்த கட்சி அவருக்கு கொத்தடிமையாக கைகட்டி வாய் குத்தி அவருக்கு அடிமைகளாக இருந்தார்கள் என்பதை யாரு அம்மா சொல்லுவாங்க. அந்த கட்சிகள் வேண்டாம். ஆமா, கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே மோடி கொடுக்கல, மோடி கொடுக்கல. பண்ணார முதலாளிகளுக்கு அது தெரியுமில்ல.
பொண்கள் பிறந்தாலும் தீபம் எரிந்தாலும் ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே,
நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா.
வாழ்வது கண்ணீரிலே, கண்ணீரில் உப்பிட்டு நீரிட்டு களையத்தில்.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா. அதுக்காகத்தாம்மா. சரி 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 சரிம்மா சரிம்மா. வீடு வீடு அவங்க நீங்க பிரச்சாரம் பண்ணணுமா அப்படி?
கோவிந்தராஜன்
சரி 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 சரி
கோவிந்தராஜன்
சரி சரி சரி. இரு தம்பி, தம்பி அவங்க சொல்லட்டும், தம்பி சொல்லட்டும். ஐயா இருங்க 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 சொல்லட்டும். சரிம்மா.
400 ரூபாய்க்கு கேஸ் இருந்தது, 500 ரூபாய் வந்தது, 600 ரூபாய் வந்தது, 800 ரூபாய்
500 ரூபா கேஷ் 600 ரூபா ஆயிடுச்சு.
200 ரூபாய் வந்தது.
ஆமா.
கேஸே இல்லை. குடிசைகளில் குழந்தைகள் அழுகின்றார்கள், ஏழைகள் அழுகின்றார்கள்.
சரி சரி சொல்லுங்க.
குடிப்பதற்கு தண்ணி இல்லை, குடிப்பதற்கு கூடை இல்லை.
சரி சரி.
ஏரோப்ளான் செல்கின்றார், அங்கே செல்கின்றார்.
யாரு மோடி? சரிம்மா சரிம்மா. அம்மா நான் பேசுறேன் கேளுங்க. இதற்கெல்லாம் விடிவு காலமாகத்தான் தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில. இருங்கம்மா இருங்கம்மா, கொஞ்சம் பொறுங்க. மக்களுக்காக வாதாடுகிறீங்க, மக்களுக்காக செய்யற கட்சியும் நம்ம தான். நாம எல்லாம் கூட்டணியில இருக்கிறோம். நீங்க தோழர் காம்ரேடு சிபிஎம்ல இருக்கிறீங்க, நாங்க திமுக, எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் இந்த சிபிஐ எல்லாம் சேர்ந்துதான் இந்த மோடியை மாத்தணும்னு முயற்சி எடுக்கிறோம். நீங்க வீட்டு வீட்டுக்கு போய் இந்த பிரச்சாரத்தை பண்ணுங்க. ஏமாத்துறாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் பேசி முடிக்கணும், தெரியுதா? இருங்க, ஆவேசப்படாதீங்க. இன்னைக்கு தளபதி ஐயா அதுக்காகத்தான் ஏழை பெண்கள் அவங்க கஷ்டத்துல இருக்காங்கிறத பார்த்து தான் இன்னைக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாரு. நம்ம பிள்ளைங்க பட்டம் படிக்கணும்னா வராதவர்களுக்கு வராதவர்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், கேளுமா அம்மா, கேளு, கேக்குமா, கேளு. உங்களுக்கு வராமல் இருந்தால் அதை வாங்கி கொடுப்பது என்னுடைய கடமை. நிச்சயம் தளபதி அதை வந்து முதலமைச்சர் சில பேருக்கு கிடைக்கவில்லை. இருங்கம்மா, இருங்கம்மா, கொஞ்சம் ஏம்மா பேச விடுமா, ஏன் ஆவேசப்படுற? நான் உனக்கு நிவாரணம் சொல்றேன், நான் உனக்கு தீர்வை சொல்றேன். அந்த தீர்வை கேட்கணும். நீங்க ஏன் கேட்கணும்னா கேளுங்க, இங்க கேளுங்க, சொல்றேன், தயவு செய்து கேளுங்க. அதாவது 1,15,00,000 மக்களுக்கு, ஏழை பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்திருக்கார். இன்னொரு அறிவிப்பையும் கொடுத்திருக்கார். சிலருக்கு கிடைக்காமல் இருந்தால், அதிகாரிகள் விடுபட்டு வைத்திருந்தார்கள்னா விண்ணப்பம் செலுத்தினால் அந்த விண்ணப்பத்தை பரிசீலனைக்கு எடுத்துக்கிட்டு உறுதியா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உறுதியா கிடைக்கும், அதுக்கு நான் பொறுப்பு.
Taste Daily. Taste the Daily.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.